வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி என்ன டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கான்னு பார்க்கலாம் வினோத்.
நீங்கள் எவ்ரிடே காலைல எழுந்து நீங்கள் மோட்டிவேட்டடாக இருக்க முடியாது. It's not humanly possible, சரிங்களா? நீங்கள் மீறி ஒரு நாளைக்கு நீங்கள் எழுந்துக்கிறீங்க, எங்கள் வியூவர்ஸ் மாரி நீங்களும் அன்மோட்டிவேட்டடாக இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி தான், what helps you to push through and still perform, still வந்து உட்காந்து ஒரு வீடியோ எடிட் ரெக்கார்ட் பண்ணதுக்கு what is motivates you, how do you get over this unmotivated state?
அது வந்து very good question, but that's why discipline, discipline, discipline நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட.
ம்
அண்ட் the கன்சிஸ்டன்சிங்கிற கம் what மே, என்ன இருந்தாலும் கார்த்தால எழுந்து பல் தேய்க்கிற மாதிரி ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணியே ஆகணும்.
ம்
என் கேஸில் 3 சேனலில் 4 சேனலில் நானே பேசி ஆகணும், 4 வீடியோ ரெக்கார்ட் பண்ணணும். கம் what மே, மழையோ வெயிலோ, உடம்பு இருக்கோ உடம்பு இல்லையோ, நான் ஊரில் இருக்கேனோ ஊரில் இல்லையோ, 4 டிஃப்ரெண்ட் ப்ரோக்ராம் வந்து தான் ஆகணும்.
ம் ம்
So that I have to do. இப்போ ஊருக்கு போகிறோம் நம்ம, இப்போ வருஷம் நம்ம இங்கிலாண்டில் இருப்போம்.
ஆமாம்.
So we have to record this before and go.
ம்
இது ஒரு மேரத்தான் செஷனில் ரெக்கார்ட் பண்ணுறோம்.
ம்
நம்ம ஒரே ட்ரெஸ்ஸில் ரெக்கார்ட் பண்ணுறதுனால எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம்.
But the thing is it's being consistent. இந்த வீடியோ நல்லா போகுமா, இவ்வளோ நம்ம எஃபர்ட் போட்டு 10 வீடியோ பண்ணுறோம், இந்த 10 வீடியோ நல்லா போகுமா அப்படிலாம் நம்ம கண்ட்ரோலில் கிடையாது.
ம் ம்
எந்த வீடியோ நல்லா போகும், எந்த வீடியோ நல்லா போகாது, இதெல்லாம் நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. நீ ஒரு சந்தேகம் கேட்குற, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன், அது எடுத்து நம்ம போடுறோம்.
ம் ம்
அதுதான் இந்த சேனலில் பண்ணுறது, how to lead லைஃப்னு.
ம்
அது மாதிரி இது வந்து day in and day out.
ம்
Some days news இருக்கும், சம் டேஸ் நியூஸே இருக்காது.
ம்
You have to give them the news.
ம்
Market லீவாக இருக்கும், என்ன நம்ம ஒன்றும் சொல்லாமல் இருக்க முடியாது, நம்ம சொல்லணும்.
ம்
Because we have to say something about savings, we may have to say something about investments. இதை பண்ணுங்க, இதை பண்ணாதீங்க, பல விஷயத்த சொல்லணும். And the very biggest motivating factor, ஒரு நாளைக்கு 1,00,000 பேராக மினிமம் இதை பார்க்குறாங்க, மினிமம் என் சேனலை. ஸோ அந்த 1,00,000 பேர் டிசப்பாயிண்ட் ஆகிடுவாங்க. சாயங்காலம் 7 மணிக்கு திறந்தால் அந்த ப்ரோக்ராம் வரலன்னா தேல் பி டிசப்பாயிண்டட்னு you have to make your time for it.
அது ஒத்துக்கிறேன். ஆனால் இதுமாரி நீங்கள் சொன்னதே கரெக்டு. இப்போ வந்து ஒரு மவுண்டன் மாரி அட்லீஸ்ட் 4 வீடியோனா ஓகே. நீங்கள் சொன்னது மாரி நம்ம வெளியூர் போகிறோம், அதனால் இது ஒரு கொஞ்சம் நிறைய வீடியோ சேர்த்து ரெக்கார்ட் பண்ணும்போது அப்போ இன்னும் டாண்டிங்காக இருக்கும்ல. அதுமாரி ஒரு மவுண்டன் ஆஃப் ஒர்க்கை பார்க்கும்போது it gets really difficult.
அந்த ஆனி லெமோன்ட்னு ஒரு பெரிய ஆத்தர் இருக்காங்க.
ம்
She is written about writing.
ம்
அவங்க ஒன்று புக்கோட பேர், most successful book is called Bird by Bird.
ம்
இது மாதிரி ஒரு டைட்டில் இருந்தால் நம்ம என்ன நினைப்போம்னா, ஏதோ வந்து குருவி கதை, அதை வச்சு அவங்க ரைட்டிங்கை பற்றி ஏதோ சொல்கிறாங்கன்னு.
ஒரு குருவி கதை.
அந்த புக்கு எப்படி பேர் டைட்டில் எப்படி இருந்ததுன்னா, அவங்களுக்கு ஒரு பிரதர் இருப்பார்.
ம் ம்
அவர் வந்து ஒரு 350 பேர்டை பற்றி ஒரு பயாலஜி எஸ்ஸே எழுதணும். 2 மாதம் லீவு.
ம்
வாத்தியார் வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிடுவார். 2 நாளில் 350 பேஜ் எழுதணும்.
ம்
அதை பார்த்தாலே அவனுக்கு விழிப்பாக இருக்கும். ஏதாவது பண்ணணும். அவங்க அப்பாட்ட இதை சொல்லுவான், அதை சொல்லுவான், எப்படியாவது அதை. எஸ் ஆ.
வெளில வந்துடணும். ம்
ஸோ அவர் ஒரு கேம்பிங் மாதிரி கூட்டின்னு போய் புக்கை வச்சு எழுத சொல்லுவார்.
ம்
அப்போ அவர் என்ன சொல்லுவார்? "My son, it's not tough.
ம்
You can do it one bird at a time. Do it bird by bird, automatically it will get done." அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எழுத உட்காந்தா போர் அடிக்கும், கழுத்தை பிடிச்சி திருகிற மாதிரி கோவம் வரும்.
ஆமாம் ஆமாம், அதுவும் 350 பேர்டு எழுதணும்னா.
இல்லை இல்லை, அது பேர்டு எழுதிட்டாங்க. அவங்க வந்து ஒரு ரைட்டர்.
ம்
அவங்க வாழ்க்கையே ரைட்டிங்னால தான் சம்பாதிக்கணும்.
ம்
ஸோ அவங்க வந்து எழுத ஆரம்பித்தாங்கன்னா சம்டைம்ஸ் எழுதவே ஒன்றுமே இருக்காது.
ஆமாம்
You're looking at blank skin, blank பேஜை பார்த்துன்னு இருப்பீங்க.
ஆமாம்
தென் ஒரு 500 வேர்டு ஏதாவது ஒரு பேராகிராஃப் எழுதுவீங்க. அப்புறம் அந்த பேராகிராஃபே உங்களுக்கு பிடிக்காது. நம்ம ஏன்டா அந்த பேராகிராஃப் எழுதினோன்னு இருக்கும். அதை எடிட் பண்ணுவோம், கரெக்ட் பண்ணுவோம். சம்டே அதுலேருந்து ஒரு ஸ்பார்க் வந்து you will do 3-4 pages. அப்புறம் ஒரு நாளைக்கு பண்ண முடியாது. ஸோ இது மாதிரி you have to keep doing it. வேறு வழி கிடையாது. புஸ்தகத்தை நான் எழுதி முடிக்கணும்னா bird by bird மாதிரி பேஜ் பை பேஜ் நான் எழுதி தான் ஆகணும். So you have to get it done.
ம்
அதை ஒன்ஸ் பேஜ் பை பேஜ் எழுதினா ஒன்று முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோ.
ம்
what you thought impossible, அதை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கே ஒரு கிக் வந்துடும். டேய், நான் பண்ண முடியாதுன்னு நினச்சேன், நானே பண்ணிட்டேன், அப்போது எல்லாரும் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது வரும். இது வந்து ஒரு எஸ்ஸே இருக்குது, "Couch potato to 5 kilometers" அப்படின்னு.
ம் ம்
That is, நீ ஓடவே மாட்ட.
ஒரு ஆள் வந்து என்ன மாதிரி சோஃபாலே உட்காந்துருக்கோம் வந்து.
நீ நீலாம் இல்லை, சோஃபா என்ன மாதிரி ஆள் சோஃபாலே உட்காந்துட்டு இருந்தாலும் நான் ஒரு கவுச் பொட்டேட்டோ வா இங்கே உட்காந்துட்டே உனக்கு இதை பண்ணு அதை பண்ணுன்னு ஆர்டர் கொடுக்குறவன், if I decide to do this, then in 30 or 60 days I will be in a position to run 5 kilometers.
ம் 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 ம்
But அந்த ஜீரோ பொசிஷன் வரத்துக்கே நான் ரொம்ப பின்னாடி இருந்தேன். I have to work 60 days to get to that zero position. அந்த ஜீரோ பொசிஷன்லேருந்து 30-40 நாளில் you will definitely get to 5K. அவன் ஒரு பிளான், அதுக்கு முன்னாடி அவன் ஓடினது இல்லை ஜேர்னலிஸ்ட்டு. அந்த ஜேர்னலிஸ்ட்டை ஒரு இதே ஸ்கீமே போட்டு கொடுத்துட்டான். எவ்ரி டே நெக்ஸ்ட் 90 டேஸ் நீ என்ன பண்ணால் 5 கிலோமீட்டர்ஸ் ரீச் பண்ணிடுவேன்னு. பட் இது படிக்கிறது ஈஸி.
ம்
நீ படிக்கிறதே கஷ்டங்கிறாங்க யங்ஸ்டர்ஸு. பட் படிக்கிறது ஈஸி, பட் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அதை day in and day out பண்ணுறது தான் டிஃபிகல்ட்டி. அதை பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுவீங்க.
பட் சொல்லுது.
ஸோ bird by பேர்டுங்கிற மாதிரி even the most difficult thing can be broken into small steps.
ம். ம்.
Do one step at a time. எனக்கு என்ன வேணும்னு தெரியும்.
ஆனால் அந்த
One step at a time அதை பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுன்னு.
சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது அது. ஆனால் அதை பண்ணும்போது டிமோட்டிவேட் ஆகிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஏன்னா நம்ம பண்ணது வந்து நல்லா இல்லை, பர்ஃபெக்டாக இல்லை.
யார் உனக்கு, if you think your job is perfect.
ம்.
ஒரு நீங்கள் பெருக்கிறவங்க பற்றி சொன்னீங்க. பெருக்கிட்டு வந்து she feels full satisfaction in her jobs. கோபாலபுரத்தில் ஒருத்தர் இருக்கார், பேப்பர் தாத்தான்னு.
ம்.
95 வயசில் எல்லார் வீட்டையும் பேப்பர் போட்டு சம்பாதிக்கிறார். It's a great.
அப்பா 95 வயசில்.
95 வயசில் இண்டூரில் இருக்கும், நீங்கள் எடுத்து போட்டு பாருங்கள்.
ம்.
ஸோ அந்த பேப்பர் தாத்தாங்கிறவர் யாரும் இல்லை, நான் சம்பாதிச்சு தான் என் ஒய்ஃபுக்கு காசு கொடுக்கணுங்கிறாரு.
ம்.
ஸோ அவர் இந்த வயசு சைக்கிள் ஓட்டி பண்ணுறாருன்னா உனக்கு motivation இல்லையான்னு கேட்குறேன் நான். ஸோ அந்த வயசில் அவர் ஏன் பண்ணணும்?
ம். So one of the ways நம்ம வந்து அன்மோட்டிவேட்டடாக இருக்கும்போது இதுமாரி inspiration தேடுங்கிறீங்க.
inspiration அந்த you have to do it step by step. There is no magic that will come and God will not come into you and you will give a magical performance. How you do the off days.
ம்.
இந்த பையனோட அப்பா சொன்ன மாதிரி தான், bird by bird எழுது 360 பேர்டு வந்துருங்கிற மாதிரி. You know what is the end point, where you are starting. You have to அந்த புக்கை எழுதி முடிக்கணும். யார் நினச்சாலும் புக்கு எழுதிடலாம்.
ம்.
6 மாதத்தில் புக்கு எழுதி முடிச்சிருவாங்க.
ம்.
இதில் ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது.
அந்த வால்யூம் ஒர்க் பார்க்கும்போது தான் தெரியுது நீங்கள் சொல்லுது வந்து.
இந்த ப்ராப்ளம் என்னென்னா, வால்யூம் ஆஃப் ஒர்க்கை பார்த்தோன்னே நம்மளுக்கு ஐயோன்னு நினச்சி நம்ம கோல் விட்டுருவோம்.
ம்.
பட் அந்த ஒர்க்கில் இருக்கிற ஒரு ஒரு பேப்பரை நீ கிளியர் பண்ணேன்னா எல்லா பேப்பரும் கிளியர் ஆகிடும் கூடிய சீக்கிரம்.
How we நம்ம மைண்டை ஃப்ரேம் ஆஃப் மைண்டும் இம்பார்ட்டன்ட் இல்லை. அந்த ஒர்க்கை நம்ம வெறுத்திருந்தோன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே ஒர்க் வந்து நம்மளுக்கு பிடிச்சிருக்கு.
நீ எந்த ஒர்க்கும் அப்படி கிடையாது. என்ன ஒர்க் பண்ணுறான், இந்த வேலை தான் செய்வேன்னா நீ டிபெண்ட் பண்ண முடியாது. உனக்கு கிடைத்த வேலையை நீ செஞ்சு தான் ஆகணும்.
நான் இப்போ அருண் கிட்ட வந்து ஒரு பிளேட் பக்கெட் பிரியாணி கொடுத்து நீ சாப்பிட்டே ஆகணும்னா அவன் சந்தோஷமாக சாப்பிடுவான். பொறுக்க பை பொறுக்கை உட்காந்து சாப்பிடுவான்.
ஆனால் நீ அவன்கிட்ட
ஆனால் இதே வந்து ஒரு புஸ்தகத்தை உட்காந்து எழுதுறா அப்படின்னா பேனா உடச்சி மூஞ்சி தூக்கி போடுவான்.
நீ அது வேண்டாம், பேனா அளவு வச்சுன்னு பேனா பிடிச்சி நான் லெட்டர் எழுதுனா எழுத மாட்டான்.
ம்.
அதான் ப்ராப்ளம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டு அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.